இப்போ இன்றைக்கி சுருள் பூரி பண்ண போகிறோம். இனிப்பு சுருள் பூரி. கோதுமை மாவு கொஞ்சம் தண்ணியை விட்டுக்குருவோம். தண்ணி விட்டு லைட்டாக கொஞ்சம் சால்ட்டு,
அடுத்து
உப்பு உப்பு
உப்பு, இதை கட்டியாக பிசைஞ்சுக்கிடுவோம்.
பிசைஞ்சுக்கணும். கட்டி ஆயிரும்.
சின்ன பிள்ளைகளுக்கு பூரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எல்லா பிள்ளைகளுக்கும்.
சாயந்தரம் அங்கடிக்கு
இது சாயந்தரம் அங்காடி அங்காடிக்கு சுருள் பூரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
போதும். போதும்.
இதை அப்படியே உருண்டை பிடிச்சி போட்டுக்கிறணும் மாவு மாவை. ம்
ஒவ்வொரு உருண்டையும் ஒரு கிலோ
மண்பட்டி மண்ணு மண் கட்டி
வரும் வைக்கிறோம். உருட்டி சப்பாத்தி மாதிரியே வைக்கணும்.
கூட்டோட மோசம்
இப்போ எல்லாத்தையும்.
இதை எடுத்து இப்படி வச்சு மாவை மிக்சியில் அரைச்ச பொரியல்லையும் சீனியும் இது இதை லைட்டாக இப்படி தூவி விட்டு அப்படியே சுருட்டி எறிய வேண்டியது. அப்படி இப்படி சுருட்டி இப்படி வச்சுக்கிற வேண்டியது.
கடையில் வாங்கின பொரியல்லையா செஸ் கிளிண்டர் இருந்தால் அட்டை.
ஆ இது சுருட்டிக்கிறோம். இது ஒரு கொலக்கட்டை மாடல் தான்.
அப்படியே பொரிச்சு எடுப்போம்.
நல்லா சொல்றாங்களே தாத்தா. தாத்தா நல்லா சொல்றாங்க.
சட்டி சூடாயிருச்சு, எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். ஆ பூரியை எண்ணெயில் போடுவோம்.
பூரி இல்லை மாமா பெரியப்பா, கொஞ்சம் இருக்கு தான் எண்ணிக்கையில் போடுவோம்.
ஆ
இப்போ பூரி ரெடி ஆகுது.
ஆ ரெடி ஆகி எண்ணெய் கொதிச்சிருச்சு. கொதிச்ச எண்ணெயில் பூரியை போட்டிருக்கு. அங்கிட்டு எடுத்தமே, அதுதான் கரெக்டு.
அந்த குழம்பு என்ன இருக்கு?
ஆ
கொஞ்சம் இன்னும் நல்லா வெந்தாதான் பெரியப்பா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இறக்கிறது லேட்டாக சமைக்கணும் போதுமா? பார்க்க தெரியும். ஒரு ஒரு கடையில் ஒரு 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 அப்படிடா. ஒரு கடையில் தேங்காய் போடுவாங்க,
சரி சரி
தேங்காய் பொரியல. ஒரு கடையில் அவல் பூரி பூரி பொரி போடுவாங்க.
சரி சரி.
தூங்கியாச்சு. மத்தியானம் சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சு சாப்பிட்டு தூங்கிட்டோம். முழிச்சு பார்த்தா எங்கள் பெரியப்பா ஸ்நாக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன பண்ணணும் பெரியப்பா?
ஆ
அந்த பொடியை நீங்கள்
இறக்கி விடுவாங்க குளிக்கல. அது சாதா குளியாண்டா. நீ நீ இறங்கு.
ஆ சின்ன பிள்ளைகளுக்கு பூரி எடுத்து கொடுத்துக்கிறோம். சுட்டு முடிச்சாச்சு.
பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பா வந்து எங்களுக்கு வந்து பூரி சுட்டுட்டு வந்திருக்காங்க.
ஆ எடுத்துக்கிடுங்க. ஆ ஆ
ஆமா, சுடுதுமா ஆர்வையில
ஆளுக்கு ஒரு பூரியை நாங்கள் எடுக்க போகிறோம்.
சுடுதுமா ஆற வைமாவா? நான் என்ன காத்தாடியா ஆற வைக்கிறதுக்கு?
அது
சூப்பரா இருக்கு.
வா.
இது எவ்வளோ?
ம், பொரிக்கடலை போட்டு சூப்பரா இருக்கு.
நல்லா சுட சுட செம்மையா இருக்கு.
ஆ
விளாண்டுங்க பாருங்க, அந்த மண் இல்லைன்னா பிறண்டு.
நல்லா இருக்கா சியான்றா?
நல்லா
சூப்பரா இருக்கு. ஆனா உருண்டை உருண்டையாக தான் செய்யலாம்.
செமையா இருக்கு.
ஆ
நீங்க சாப்பிடல பெரியப்பா.
அதான் கொடுத்து கொடுத்து வைக்கிறவங்க சாப்பிட்றது, கொடுத்து வைக்கிறவங்க சாப்பிட்றது.
எனக்கு தண்ணி குடிக்க போறோம்.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, எங்க பெரியப்பாவுக்கு பல்லு இல்லையா.
இப்படி ஒரு பாராட்டு பாராட்டு.
சாப்பிடு சாப்பிடு சியான்றா, சாப்பிடுங்கம்மா.
ஒன்னே சாப்பிட்டு முடிக்கல, இன்னொன்னு.
நீ எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு. நல்லா இங்கே நின்று படுத்துக்கிட்டு இருந்தோம். எந்திரிக்கும் போது ஸ்நாக்ஸு பயங்கரமாக. ஆனால் நான் சூடாக இப்போ பொரிச்சு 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 எடுத்துட்டேன்.
இருக்கா?
சூடாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ராஜா முக்கில் வச்சுட்டு.
எங்கள் பெரியப்பா வந்து எங்களுக்கு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் வந்து தந்துட்டாங்க. எங்கள் பெரியப்பா உண்மையாவே நல்லா சமைப்பாங்க. சமையல் எல்லாமே எங்களுக்கு முடியலன்னா வீட்டில் சோறாக்கி குழம்பு வச்சு எல்லா வேலையுமே பார்ப்பாங்க. வீடியோ பார்த்துருந்துருப்பீங்க. எங்கள் பெரியப்பா ரசம் வச்சு மீன் பொரிச்சதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு திங்கிறது கொடுத்து வைக்கல. இல்லை எங்கள் அத்தாச்சி வீட்டில் இருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
ஹாய்.